நகர பகுதிக்கு விரிவுபடுத்து, நகர பகுதிக்கு விரிவுபடுத்து என்று சொல்லி போராட்டம். 100 நாள் வேலைக்காக வெல்லட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், லெப்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்.
வருமான வரி விலக்கு என்று சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்ட கூட இது பிரயோஜனம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டை தான் நிர்மலா சீதாராமன் போட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பொதுவாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, கிராமப்புறத்தை மேம்படுத்துவதற்காக இப்படியெல்லாம் திட்டங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அதிகம் பண்ணிக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா விவசாயிகள் இன்னும் கொடுமையான ஒரு நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் கேட்பது என்ன? இந்திய நாட்டு வார்த்தை மூலியமா எட்டப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, இந்திய நாட்டு விவசாயிகள் கேட்பது, இந்திய நாட்டினுடைய விவசாயியுடைய விஞ்ஞானி MS Swaminathan அவர்கள் MSP, minimum supporting price, இதுதான் கொடுக்கணும்.